ஹேர் ஆயில் வாங்கி ஹேர் முடி கொட்டுது அப்படின்னா ஓட்டதாம்மா உனே போதும், ஓந்தாம வீடியோ தாம்மா போட முடியும். அடுத்தவங்க வீடியோலாம் எடுத்து போட முடியாது, சரியா? உன் ஹேர் ஆயில தான் சொல்ல முடியும். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து அலௌட் கிடையாது. ஸ்ட்ரைக் வாங்கி வச்சுட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஹேர் ஆயில் ரிவ்யூ போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அந்த வீடியோ வந்து 2 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருந்தாங்க. நிறையா பேர் ஆமாக்கா நானும் அந்த ஹேர் ஆயிலை தேய்ச்சி எனக்கு முடி ரொம்ப கொட்டுது ரொம்ப கொட்டுதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் அதிக நிறைய பேருக்கு தெரியும் நான் அந்த என்ன ஹேர் ஆயில் சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஓகேவா? நேம் சொல்லக்கூடாதுப்பா, நேமும் சொல்லக்கூடாதான், இதுவும் சொல்லக்கூடாதான், பிக்சரும் போடக்கூடாதான், பாட்டில் எம்டி பாட்டிலையும் காட்டக்கூடாதான். என்னதான்னு எனக்கே தெரியலைங்க. அவங்க ஃபோட்டோவும் போடக்கூடாது, அவங்க ஆயில் ஃபோட்டோவும் போடக்கூடாது. அப்புறம் எதுக்கு நீங்கள் சேல் பண்ணுறீங்க? நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன மட்டும் இல்லைங்க, அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது தான் மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவங்களாம் எதுக்கு தான் சேல் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. சேல் பண்ணுங்க, நியாயமாக சேல் பண்ணுங்க, சரிங்களா? இப்படி வந்து ஒருத்தவங்கள வந்து ஏமாற்றி இது பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு விஷயம் கிடையாது, சரிங்களா? ஒரு அம்மா என்ன ஹேர் ஆயில் போட்டு அவங்க பிராண்டை வந்து யூஸ் பண்ணவே கூடாதான் நம்ம, புரியுதுங்களா? நார்மல் தாங்க. அவங்க பிராண்டை வந்து அது வந்து யூடியூப்லேயே வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க பிராண்டை வந்து நம்ம ரிவ்யூ கூட கொடுக்க முடியாத அளவுக்கு, அவங்க இமேஜ் ஒரு பாட்டில் இமேஜை கூட எடுத்து போட முடியாது, அந்த அளவுக்கு ரிவ்யூ வாங்கி வச்சிருக்காங்க. இன்னொரு அம்மா என்னடான்னா பார்த்தா டன் கணக்கில் சேல் ஆகுதுன்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க. நம்மளுக்கு கொட்டுது அப்படின்னு சொன்னோம்னாலும் வந்து ஃபேக் ரிவ்யூ அப்படின்றாங்க. ஃபேக் ரிவ்யூனா என்ன? இல்லை உங்களை ஃபேக்காக ரிவ்யூ கொடுக்கறனால எங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைக்க போதா? ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. நல்லா இருக்குன்னு சொன்னாலும் வியூஸ் போக தான் செய்யும், நல்லா இல்லைன்னு சொன்னாலும் வியூஸ் போக தான் செய்யும். இதில் வந்து எனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னா, அந்த வீடியோ வந்து 2 லட்சம் பேருக்கு மேலே பார்த்து 1000 பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்புவீங்களா? 1000 பேர் ஷேர் பண்ணி, அதை விட வாட்ச் ஹவர்ஸ் அவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் இருந்துச்சு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, வந்து அவ்வளோ பேர் பார்த்தது எனக்கு வந்து உண்மையாக அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வீடியோ டிலேட் ஆயிடுச்சு, பட் ஆனாலும் சந்தோஷமாக இருந்துச்சு. இவ்வளோ பேர் பரவாயில்ல. எனக்கு வந்து அதில் என்ன சந்தோஷம் கிடச்சிச்சு அப்படி வீடியோ டிலேட் ஆனதை விட எனக்கு சந்தோஷம், இவ்வளோ பேர் வந்து தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட 1000 பேர், ஒரு ஆள் ஷேர் பண்ணால் 2 பேராவது பார்த்துருக்க மாட்டாங்களா? அப்போ 1000 பேர் ஷேர் பண்ணால் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க? அது மட்டும் கிடையாது, அவ்வளோ பேர் கமெண்ட்ஸ், அவ்வளோ கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட 500க்கு மேலே கமெண்ட்ஸ். அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லேயும் 50க்கு மேலே லைக்கு, ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும். ஆமாம் ஆமாம். அதுக்கு ரீப்ளே, எனக்கு ரீப்ளே பண்ண கூட டைம் கிடையாதுங்க. அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துச்சு சீரியஸாக. அப்போ இவ்வளோ பேர் வந்து மக்கள் எனக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஒருத்தருக்கு எத்தனை வாட்டி தான் ஸ்ட்ரைக் கொடுப்பீங்க? இல்லை தெரியாம தான் நான் கேட்குறேன். இப்போ அவேர்னஸ் வீடியோ போடக்கூடாதா? சிலர்லாம் பாராட்டினீங்க அக்கா, உங்களை மாதிரி வந்து விழிப்புணர்வு வீடியோ வந்து போடுறது கொஞ்சம் பேர் தானே. எனக்கெல்லாம் அதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு செம்ம அப்செட் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ டிலேட் ஆயிடுச்சு. எனக்கு நான் எந்த ஸ்ட்ரைக்கை தாங்க போவேன்? இந்த சேனல் ஸ்ட்ரைக் விழுந்து அந்த வீடியோ போட்டால் அங்கேருந்து ஸ்ட்ரைக் அடிக்கிறேன், அங்கே வந்து இது பண்ணால் இங்கே ஸ்ட்ரைக் அடிக்கிறேன். ஒரு மனுஷன் எவ்வளவு தான் இது பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். அப்போ வந்து நீங்கள் வந்து உண்மையாக ரிவ்யூ கொடுக்கக்கூடாது. அதுதான் இது வந்து கேவலமாகவே இருந்தாலும் சேலை சூப்பராக இருக்குது அப்படின்னம்னா அவங்க அந்த மாதிரி ஸ்ட்ரைக் அடிக்காது. அந்த முடியை தேய்ச்சி அப்படியே எனக்கு வந்து 6 அடி தரையை கூட்டுது முடி அப்படின்னம்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைக் அடிக்காது. ஏன்னா நம்ம எதனால் ஸ்ட்ரைக் வருது அப்படின்னு அந்த ரீசன் சொல்லிடுறேன். நம்ம வந்து அவங்க பேர் சொல்கிறதுனால, பேர் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது சிலர், அது வந்து ரொம்ப ரேரு. நம்ம வந்து அவங்களோட இமேஜையோ அவங்க ப்ராடக்டோட இமேஜையோ போடக்கூடாது. நான் இமேஜை போட்டுட்டேன், சரிங்களா? இமேஜை போட்டுட்டேன். 2 ஹேர் ஆயில் ரிவ்யூ கொடுத்துருந்தேன். அதில் ஒரு ஹேர் ஆயில் வந்து அது யூடியூபே அலௌடு கிடையாதுன்னு வந்து மெசேஜ் எனக்கு டிலைட் பண்ண சொல்லி மெசேஜ் வந்துருச்சு. இல்லை அப்படின்னா இது எப்படின்னா பெரிய பெரிய பிராண்ட் ரேஞ்சுக்கு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா ஒரு பிராண்ட் ரேஞ்சுக்கு வாங்கி வைக்க முடியுமா அப்படின்னு. என்னதான் பணம் கட்டி ரிவ்யூவே கொடுக்கக்கூடாதுங்க. உங்கள் ஹேர் ஆயில செம்ம இருக்குல்ல, இன்ஸ்டாவில் பார்க்கலாம் அவ்வளோ ஹேர் பேக் போடு, ஹேர் பேக் போடு, ஒரு நாளைக்கு 100 ஹேர் பேக் வீடியோ அந்த மாதிரி போடும். போடுறது. அதுக்கு நான் உண்மையான விளக்கத்தையும் சொல்லிட்டேன். குழந்தை பிறந்தனால தான் வந்து குழந்தை பிறந்தாவே பொதுவாகவே இன்னொரு விஷயம் இருக்குது, குழந்தை பிறந்தாவே முடி வளர்ச்சி நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற டேப்லெட்டு, சாப்பிட்ற சாப்பாடு, இந்த விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் இருக்குது, சரிங்களா? குழந்தை பிறந்தால் ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் தான். அதை யூஸ் பண்ணி எனக்கு அதனால தான் முடி வளர்ந்துச்சு. இதுக்கு முன்னாடி வால் மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரையை கூட்டுதுங்குது. இதனாலும் பரவாயில்ல, ஒரு பிள்ளைலாம் எல்லை மீறி போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முடி பின்னல் இருக்குல்ல, இந்த பின்னலில் கொஞ்சம் ஒரு பின்னலை எடுத்து சடையை பின்னி இப்படி தூக்கி போட்டு அதை வீடியோ எடுத்து காமிக்குது. பின்னாடி கூட காமிக்கல. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னும் 2 பின்னலை வச்சு ஒரு ஜடை பின்னி போட்டு வீடியோ காமிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி திரும்பி அவங்க முடி கட்டையாக இருக்கமா, என்னோட ஹேர் ஆயில் இதுதான் ஹேர் ஆயில் எனக்கு தேய்ச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தரையை கூட்டுது அப்படிங்குது. இதையும் நம்பி ஒரு கூட்டம் வந்து இப்போ பாப்பா எனக்கு அந்த ஹேர் ஆயில் வேணும், தங்கச்சி சிஸ்டர் எனக்கு அந்த ஹேர் ஆயில் வேணும். ஏங்க எனக்கு புரியலை, அவங்க என்னத்தை அப்படி வித்தியாசமாக வந்து உங்களுக்கு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு முடி வளர வச்சிட்டாங்க. நீங்கள் தேய்ச்சிக்கங்க, வாங்க வாங்க வேண்டான்னு சொல்லலை, நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். கொட்டுதுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் யார் என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்களே சொல்லுங்கள். ஒன்றுமே சொல்கிற மாதிரி இல்லை. எனக்கெல்லாம் அவ்வளோ கொட்டுது, ரிவ்யூவும் கொடுக்க முடியலை, என்ன தான் சொல்கிறதுன்னு எனக்கே புரியலை. நம்ம சரி அவேர்னஸ்க்கு வீடியோ போடுவோம் பார்த்தாலும் அதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்ம பார்க்குறவங்கள விட ஸ்ட்ரைக் அடிக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க ப்ராடக்ட் வந்து அவங்களோட இது பண்ணக்கூடாது. சாரியை பற்றி ரிவ்யூ கொடுத்தா ஒரு அம்மாலாம் குடுத்தியா அப்படின்ட்டு வந்து ஒரு ஸ்ட்ரைக்கை போடும், இந்த வந்துட்டேன்டா அப்படின்ட்டு. அந்த அம்மா ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாது, அந்த அம்மா வீடியோ யூஸ் பண்ணக்கூடாது, அது ஓகே. இன்னொரு அம்மா இங்கிட்டு பார்த்தா ஹேர் ஆயிலுக்கு இந்த நான் வர்றேன் எனக்கா நீ சொல்கிற அப்படின்னு, நீ வந்து ஃபேக்காக ரிவ்யூ கொடுக்குற அப்படின்னு. உங்களுக்குலாம் ஃபேக்காக ரிவ்யூ கொடுத்து என்ன செய்ய போகுது? நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அதானே அதே ரிவ்யூ தானே. இப்போ கேட்டால் வந்து பிஸ்னஸ் பொறாமைகளாம். அது இந்த சின்ன சின்ன பொட்டிக்ஸ், ஏன் நான் உங்களெல்லாம் லிஸ்ட்லேயே சேர்க்கலை சரிங்களா? நீங்கள் வந்து என் கூட வாங்கப்பா, ஒரு சேலை விற்றாலும் 50 100 விற்று வாங்க. இந்த சின்ன சின்ன பொட்டிக்கு தான் பேக் கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுது, நீ வந்து எல்லாரோட இதையும் பிஸ்னஸையும் கெடுக்கிற. இல்லை உன் பிஸ்னஸுக்கு எடுத்து எனக்கு ஏதாவது லாபம் இருக்கா? நானே பொட்டிக்ஸ் வச்சிருக்கேன் சரியா? நான் ஸ்டார்டிங்கில் ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி வச்சிருக்கேன். அதனால தான் நான் சொல்கிறேன் ஏமாறாதீங்க அப்படின்னு, சரிங்களா? எல்லாருமே பொட்டிக்ஸுக்கு எங்கே இருந்து நீ ட்ரெஸ்ஸை பர்ச்சேஸ் பண்ணுற? மதுரையில் வந்து எடுக்கலாம் ஹோல்சேல், இல்லை ஈரோடு இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டோர்ஸில் எடுக்கலாம். இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் இந்த யூடியூப்பில் சாரி விற்கிற பெரிய யார் இருந்துமே ஆளாக இருந்தாலுமே மீஷோவில் தான் வாங்குறாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும் சரிங்களா? செஞ்சு ஒன்று நயம் குவாலிட்டியாக கொடுங்க, இல்லை அப்படின்னா பேசாமல் விட்டுடுங்க. அவங்க ரிவ்யூ நீங்கள் வந்து பேக் உண்மையாகவே ரிவ்யூ அவங்க ரிவ்யூ கொடுக்குறாங்கல்ல, கொடுக்குறத விட்டுருங்க. நீங்கள் ஏன் ஸ்ட்ரைக் அடிக்கிறீங்க? உங்களுக்கு திறமை இருக்குல்ல, உங்கள் திறமையை வச்சு நீங்கள் இப்போ வாங்க. உண்மை நீங்கள் 1000 என்ன சொல்லலாம், தடை இருந்தாலும் தடையை முடிச்சுட்டு வாங்க. அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. தடையாக போடுறேன் நீங்கள் தடையவே பிடிங்க அங்கிட்டு தூக்கி நட்டு வச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? அது பேர் தடை கிடையாதுங்க. உங்களை வந்து அப்போ நம்ம வந்து இதை விட நான் வந்து ஆயிலுக்கு சொல்ல முடியாது சரிங்களா? அந்த ட்ரெஸ்ஸுக்கு சொல்லலாம், இதை விட நீங்கள் வந்து முன்னேறி வரலாம் அப்படின்னு சரிங்களா? நான் குவாலிட்டியாக கொடுக்கலாம், நல்ல தரமான பொருட்களை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். நீ வந்து சொல்லக்கூடாது, சொன்னீன்னா நான் உனக்கு அப்படித்தான் பண்ணுவேன். இது எந்த நியாயம்? ஆ இல்லை நாங்கள் என்ன தான் பண்ணுறது? நீ வரவன் போகிறவங்களாம் ஸ்ட்ரைக் அடிச்சு விளையாடுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். ஒரு வீடியோ போடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அதுலேயும் வந்து இது பண்ணி வியூஸ் கொடுக்க, யூடியூப் வியூஸ் கொடுக்க மாட்டான், அது பண்ண மாட்டான், இது பண்ண மாட்டான், எல்லாத்துலேயும் நுழைஞ்சு நாங்கள் வந்து இது ஏதோ ஒன்று பண்ணுவோம், அட்லீஸ்ட் ரிவ்யூவாக கொடுப்போம் அப்படின்னு வந்தால் அதுக்கும் வழி இல்லை. என்ன நியாயம்னு எனக்கே தெரியலைங்க. என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல. இதை பற்றி நீங்கள் என்னம்மா நினைக்கிறீங்க? கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்கம்மா. முடிஞ்சால் நீங்கள் ரெண்டாவது திட்டிட்டு போங்கம்மா. மனசாத ஆறும். என்னதான் நம்மளும் பண்ணுறது சொல்லுங்க பாப்போம். என்ன பண்ணாலும் வியூஸ் போகல அப்படின்னா என்ன தான் பண்ணுறது? இல்லை வியூஸ் போயிருச்சு அப்படின்னா அதுலேயும் வந்து ஸ்ட்ரைக் அடிச்சா நாங்கள் என்ன தான் பண்ணுறது? பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறீங்க. இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வச்சு அடிச்சா நாங்கள் எவ்வளோ தான் அடி வாங்குறது?